உலகத்தமிழ் உறவுகளுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு தலைப்பு செய்தி யாரும் பார்த்தீங்கன்னா நம்முடைய சகோதரி காளியம்மாள். நிறைய செய்திகள் நம்ம தொலைக்காட்சியில வந்துட்டு இருக்குது, பத்திரிகையில வந்துட்டு இருக்குது. அதை தாண்டி வந்து சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ வைரலா போது நான் பார்த்துட்டு இருந்தேன். அது அந்த வீடியோ வெளியிட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய உடன்பிறப்பு உடன்பிறப்பு என்று சொல்லக்கூடிய திராவிட கட்சிகள்ல இருக்கக்கூடிய சகோதரர்கள் தான் அந்த வீடியோ வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த ஐடியை வந்து நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். நான் உடன்பிறப்புகள் சங்கி, அதாவது உடன்பிறப்புகளை சுருக்கி வந்து ஊபி சங்கி, இந்த ரெண்டு வார்த்தையை வந்து சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக உள்ளது. ஊபி அப்படின்னா உத்தரப்பிரதேசம் கிடையாது, உடன்பிறப்பு அப்படின்னு அர்த்தம். அதாவது முன்னாள் முதலமைச்சர் அறிஞர் அண்ணாதுரை தம்பி தலைமையேற்கவா அப்படின்னு முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவர்களை அழைத்ததாக அவங்க கட்சியில சொல்லுவாங்க. பட் அரசியல் தெரிஞ்சவங்க அப்ப உள்ள மூத்த அரசியல்வாதிகள்லாம் வந்து என்ன சொல்றாங்க, பத்திரிகையாளர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் கூப்பிட்டது வந்து கலைஞர் கருணாநிதி இல்லைங்க, நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது ஒரு விவாதமாக போயிட்டு இருக்கும் பொழுது இந்த ஊபி என்று சொல்லக்கூடிய உடன்பிறப்புகள் என்ன பண்ணுவாங்கன்னா, திராவிட கட்சிகளுக்கு குறிப்பாக திமுக எதிராக யாராவது விமர்சனம் செய்தாங்கன்னா அங்க உள்ள ஐடி விங்க்கு அங்க உள்ள தொண்டர்கள்லாம் சமூக வலைத்தளங்கள்ல அவங்களுக்கு எதிர்கருத்தை வைக்கும் விதமாக அசிங்கசியமான வீடியோக்களை வெளியிடுறது, ஆடியோக்களை வெளியிடுறது, இந்த மாதிரி எந்த அளவுக்கு இறங்கி வேலை பண்ண முடியுமோ அதையெல்லாம் வந்து இந்த உடன்பிறப்புகள் என்று சொல்லக்கூடிய ஊப்பிகள் வந்து செய்து கொண்டிருப்பார்கள். அதற்கும் வந்து இருநூறு ரூபாய் கட்சியால் கொடுக்கப்படும் அப்படின்னு விமர்சனம் வந்து சமூக வலைத்தளங்களை நாம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதற்கு உதாரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி இந்திய எதிர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரன்கோயில் உட்பட நிறைய ஊர்கள்ல போர்டு இருக்குல்ல, நேம் போர்டு, அதுல இந்திய வந்து கருப்பு மை வச்சு அழிக்கிறதுக்கு பதிலாக ஆங்கில எழுத்துக்களை வந்து கருப்பு மை வச்சு அழிச்சதெல்லாம் நம்முடைய சேனல்ல வைரலா அந்த விடயங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவு கண்மூடித்தனமான ஒரு விசுவாசிகள்ங்க இன்னைக்கு திராவிட கட்சிகள் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள்லாம் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு விசுவாசம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, இந்தி எது ஆங்கிலம் எதுன்னு தெரியாத அளவு கண்மூடித்தனமான விசுவாசிகளா அவங்க இருப்பாங்க. அதனாலதான் அமைச்சர் துரைமுருகன் சொன்னாரு, நான் இறந்த பிறகு ஒரு விசுவாசி இங்க ஆஹ் உறங்குகிறான் அப்படின்னு என்னோட கல்லறையில நீங்க எழுதுங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்படிப்பட்ட உடன்பிறப்புகளுக்கும் சங்கிகளுக்கும், சங்கி என்றால் பாஜக கட்சியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, இவங்களுக்கும் வந்து சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய போர் நடந்துட்டு இருக்குது. அதுல வந்து நம்முடைய சகோதரி காளியம்மாள் சிக்கி சின்னாப்பணமாவறத நாம வந்து கண்கூடாக பார்க்க முடியுதுங்க. இந்த ஒரு வீடியோ ஒண்ணு இருக்கு பாருங்க, நான் ஒரு வீடியோ பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோல ஆஹ் சாட்டை துரைமுருகன் சகோதரர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்துட்டு அண்ணன் சீமான், ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரம்ஸ் வாசிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ அது. அந்த வீடியோட பாட்டு என்னன்னா, ஒரிசால ஒரு சாங் இப்ப வந்து ஆல்பம் சாங் ஹிட் ஆச்சு பாருங்க, தங்கமான மனசை மறந்து பணத்துக்காக அவங்க கூட போனே அப்படின்னு ஒரு சாங் வந்தது இல்லையா, அந்த பாட்டை போட்டு விட்டு காளியம்மாள் சகோதரிக்கு அதை வந்து டெடிகேட் பண்ணிருக்காங்க. யாரு? உடன்பிறப்புகள் என்று சொல்லக்கூடிய திராவிட கட்சியில் இருக்கக்கூடிய சகோதரர்கள். அதாவது அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சகோதரர் சாட்டை துரைமுருகனையும் அண்ணன் சீமானையும் அசிங்கப்படுத்துறதுதான் அவங்களுடைய நோக்கமே. ஆனா பாருங்க, நான் சொன்ன மாதிரி கண்மூடித்தனமான விசுவாசிகள் அவங்க இருக்கிறாங்க இல்லையா, எது இந்தி எது ஆங்கிலம் கூட தெரியாதனால நம்ம யாரை அசிங்கப்படுத்துறோம், சாட்டை துரைமுருகனையா சீமானையா அல்லது காளியம்மாளைய அசிங்கப்படுத்துறோமான்னு தெரியாம அந்த வீடியோ வந்து அவங்க எடிட் பண்ணி சமூக வலைத்தளங்களை போட்டுட்டு இருக்காங்க. காளியம்மாள் சகோதரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆளுமையான ஒரு லேடி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மேடையில வந்து புள்ளி விவரத்துடன் பேசக்கூடிய ஒரு லேடி, அதே மாதிரி தன் மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு அருமையான ஒரு பர்சன், சமூக ஆர்வலர் அவரு. அதனால வந்து காளியம்மாள் சகோதரி மீது நமக்கு பெரிய விமர்சனம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. சில நாட்களுக்கு முன்னாடி வந்து அவங்க ஒரு கடிதத்தை வந்து எழுதியிருந்தாங்க. ஆறு வருட காலமாக நாம் தமிழர் கட்சியில நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன், மிக ஒரு கனத்தை இதயத்துடன் இந்த கட்சியை விட்டு நான் வெளியில போறேங்க, என்னோட பயணம் முடித்து வைக்கப்படுகிறதுன்னு அந்த கடிதத்துல வந்து எழுதியிருந்தாங்க. சில மன வருத்தங்கள் அவங்களுக்கும் அண்ணன் சீமானுக்கும். அதனால வெளியில போயிட்டு இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தோட அவங்க இணைவதற்கான அந்த பேச்சுவார்த்தைகளை நடந்துட்டு இருக்குது. அன்பில் மகேஷ் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை பார்த்திருக்காங்க. அதற்கு பிறகு வந்துட்டு நடிகர் விஜய், புஸ்ஸி ஆனந்த் இவங்களெல்லாம் பார்த்ததாக செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுக்கு முன்னாடி வந்து சகோதரி காளியம்மாள் திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆஹ் ரெண்டாவது தான் வந்து விஜய் கட்சி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆஹ் விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது அந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க சாட்டை துரைமுருகனையும் அண்ணன் சீமானையும் அசிங்கப்படுத்துறதா நினைச்சிட்டு சகோதரி காளியம்மாள திராவிட கட்சிகளே வந்து அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, பின்னாடி வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. ஏன்னா பணத்துக்காக தங்கமான மனசை மறந்து அவங்க கூட போனேன்னு பாட்டு வந்து அந்த பெண்மணியை குறிக்கக்கூடிய ஒரு பாட்டு அது. அந்த பொண்ணு வந்து பணத்துக்காக வந்துட்டு இங்க இருந்து அங்க போயிட்டு அப்படின்றப்ப நாம் தமிழர் கட்சியை விட்டு பணத்துக்காக வந்துட்டு காளியம்மாள் சகோதரி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிருக்காரு அல்லது நான் தமிழக வெற்றி கழகத்திற்கு அவர் போயிருக்காருன்ற மாதிரி அந்த பாட்டு வந்து காளியம்மாளுக்கு டெடிகேட் பண்ணிருக்கிறாங்க. சோ இதுல இருந்து என்ன புரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், பணத்துக்காக முழுக்க முழுக்க பணத்துக்காக மட்டுமே வந்து சகோதரி காளியம்மாள் வந்து வேற கட்சிக்கு போறாங்க அப்படின்றத அப்பட்டமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் வீடியோவா எடிட் பண்ணி ரொம்ப தெளிவாக வந்து சமூக வலைத்தளங்கள்ல பதிவேற்றம் செய்திருக்காங்க. சகோதரி காளியம்மாள் அஹ் பேசின ஒரு வீடியோ நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி வெளியே வந்ததுக்கு பிறகு முதல் முறையாக ஊடகத்தை சந்திச்சு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதற்கு முன்னாடி வந்து தலைவர் பிரபாகரனை பத்தி பேசுறது, மண்ணுக்காக மக்களுக்காக எல்லாம் நிறைய வார்த்தைகள்லாம் இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்ஸ் நீங்க வந்துட்டீங்கன்னா தமிழ் வார்த்தைகள் எப்படி பேசணும், ஆங்கிலம் கலக்காம அப்படின்றத நீங்க வந்து முறையாக கற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அரசியல் பாடம் தமிழ் மொழியை கற்றுக் கொடுக்க ஒரு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கும் பொழுது சகோதரி காளியம்மாள் அதையெல்லாம் விட்டுட்டு என்னோட மீனவ சமுதாயத்துக்காக நான் பேசுறேங்க, நீங்க வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க, மீனவ சமுதாயத்துக்காக ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க, அதை திருத்தி எழுதுறீங்க, மாற்றி அமைக்கிறீங்கன்னா யாரை கேட்டு இதை பண்றீங்க? அப்ப எங்க மீனவ மக்களுக்காக பேசக்கூடிய அமைச்சர் முன்னாடி ஏடிஎம் கீழே ஜெயக்குமார் இருந்தாரு, இப்ப யாருமே இல்லையே. சோ இதை வந்து யாரு பேசுறது? பார்லிமெண்ட்ல யார் பேசுறது? ராஜ்யசபால யார் பேசுறது? மக்களவையில யார் பேசுறது? அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் வந்து அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த மக்களுக்காக நான் வந்து கடைசி வரைக்கும் நான் நிப்பேங்க, நான் பேசுவேங்க. அதே மாதிரி இலங்கை மீனவர்கள் இன்னைக்கு வந்து தமிழக மீனவர்களை வந்து சுட்டு கொண்டுட்டு இருக்கிறாங்க, சிறைப்பிடிக்கிறாங்க. அங்க போனீங்க அப்படின்னா ஒரு தேங்காய் பூ, தேங்காய் துருவனை இருக்கு, துருவன தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் துருவலும் ஒரு காரப்பொடி மீன் நினைக்கிறேன், அந்த மீனையும் கலந்து அப்படியே வெள்ளை சாதத்தோட கலந்துதான் வந்து அங்க கொடுப்பாங்க. இதுதான் ஆறு மாதத்துக்கான சாப்பாடு, மூணு நேரமும். என்னோட கணவர் அங்க சாப்பிட்டாரு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் அதை நினைச்சு நான் கண்ணீர் வடிக்கிறேன். சோ என் மக்களுக்காக நான் வந்து பேச போறேன், மக்களுக்காக பார்லிமெண்டத்துல நான் பேசணும் அப்படின்ற மாதிரி தெளிவாக அந்த வீடியோல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சோ இப்படி வந்து காளியம்மாள் சகோதரி பேசுறத பார்க்கும் பொழுது ஒரு சீட்டு பார்சல் ஆயிடுச்சு அப்படின்றது நமக்கு புரியுது. அது வந்துட்டு விஜய் கட்சியாக இருக்க வாய்ப்பு இல்லை, நிச்சயமாக டிஎம்கேவா தான் இருக்க முடியும். ஏன்னா டிஎம்கே தான் வந்து இப்ப லீடிங் கட்சி. அடுத்த முறையும் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வரலன்னா நிச்சயமாக டிஎம்கே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்ப வந்து காளியம்மாள் சகோதரி வச்சு அந்த டிமாண்ட், அதற்கான ஒரு சீட் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதற்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. இந்த உடன்பிறப்புகளுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேங்க, நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு தெரிஞ்சு பண்ணுங்க. அந்த வீடியோ வந்து யாரை தாக்குறதா நீங்க நினைச்சு போட்டீங்களோ அது அப்படியே ஆப்போசிட்டா சகோதரி காளியம்மாளை வந்து தாக்கி இருக்குது. ஸோ ஒரு பெண்ணை வந்து பணத்துக்காக அவங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாள் சகோதரியை வந்து நீங்க அசிங்கப்படுத்திருக்கீங்க. பாருங்க, இன்னும் என்னென்ன அசிங்கம் எல்லாம் வரப்போகுதுன்னு தெரியல. அது வந்து டிஎம்கே விட்டுட்டு இவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக உடன்பிறப்புகள் வச்சு செஞ்சிருவாங்க. நாம் தமிழர் கட்சியில இருக்கும் பொழுது அந்த அந்த மாதிரியான ஒரு விடயம் கிடையாதுங்க. ஏன்னா ஒரு பிரச்சாரத்துக்கு போகும்போது டிஎம்கேல இருக்கக்கூடியவங்க வந்து மது பாட்டில தூக்கி வீசுனாங்க. டிஎம்கேல இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் இதெல்லாம் செய்வாங்க. இதையும் தாண்டி செய்யக்கூடிய திராணி அவர்களுக்கு இருக்கு. ஏன்னா வந்து ஆளுங்கட்சி அவங்க, அந்த பவர் அவங்களுக்கு இருக்குது. தமிழக வெற்றி கழகத்துக்கு போனாங்கன்னா தொலைஞ்சாங்க. அதே மாதிரி நீங்க வந்து டிஎம்கே வந்துட்டீங்கன்னா இதே உடன்பிறப்புகள் உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. பணத்துக்காக சகோதரி காளியம்மாள் எந்த கட்சிக்கு போறாங்க, பதவிக்காக எந்த கட்சிக்கு போறாங்க, உண்மையிலே வந்து மீனவ மக்களுக்காக வந்து சகோதரி காளியம்மாள் வந்து பண்ண போறாங்களா, இல்ல வீடு காரு வாசல் எல்லாம் வாங்கி செட்டில் ஆக போறாங்களா அப்படின்றத வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ மீண்டும் ஒரு முறை சகோதரி காளியம்மாளுக்கு நாம சொல்லக்கூடியது, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க. நீங்க ஒரு பெண், நீங்க இந்த அரசியல்ல வந்து பெண் ஆஹ் ஆளுமைகள் வருவது ரொம்ப ரொம்ப ஒரு ரேரான ஒரு விடயம். அதை வந்து மிகச் சரியாக பயன்படுத்துவீங்க அப்படின்னு நாம வந்து எதிர்பார்க்கிறோம். அது பணத்துக்காக இருக்கக்கூடாது, அவங்களுடைய மக்களுக்காக இருந்தா கண்டிப்பாக வரவேற்கக்கூடிய ஒரு விடயம் தான். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.